Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. நடிகர் சங்கம் உருவாகி இன்னைக்கு அந்த நடிகர் சங்கம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நடிகர் சங்கம் கட்டிய பிறகுதான் நான் திருமணம் முடிப்பேன்னு சொல்லி நடிகர் விஷால் வந்து சபதம் ஏற்றிருக்கிறார். இப்போ அவருக்கும் கைகாலெல்லாம் நடுங்கி போயிருச்சு. இன்னொரு திருமணமான ஒரு நடிகையை அவர் திருமணம் செய்யக்கூடிய ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் திறப்பு விழா நடப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. சரி, இது இருக்கட்டும். இதை எதுக்கு இந்நேரம் அப்படின்னு சொல்லி கேட்க இல்லையா? 1952ஆம் ஆண்டு உருவான நடிகர் சங்கம் 2025ஆம் ஆண்டு சுமார் 75 ஆண்டு காலம் ஆயிடுச்சு பாருங்க. அதுக்கு பிறகும் 77 வருஷம் ஆகுது. இதுக்கு பிறகும் அந்த கடனை வந்து அடைக்காமல் இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம்? அது உருவாகுனது எப்படி? sivajiganesan அவர்கள் எப்படி அந்த தலைமை பொறுப்புக்கு வந்தார்? sivajiganesan அவர்களால் ஏன் கடனை அடைக்க முடியவில்லை அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. அன்பு தோழர்களே, ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். நான் வரலாறை மட்டும்தான் சொல்லுகிறேன். நடிகர் திலகம் sivajiganesan அவர்களை குறைத்து மதிப்பிடுவதற்கோ புரட்சித் தலைவர் mgr அவர்களை தூக்கி பேசுவதற்கோ எந்த நடிகர்களுக்கோ சப்போர்ட்டாக வரவில்லை. இருக்கிற சம்பவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து என்ன காரணம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எம்ஜிஆரை பகைத்து கொண்ட ஒரே காரணத்திற்காகத்தான், மீண்டும் சொல்லுகிறேன், எம்ஜிஆரை பகைத்து கொண்ட ஒரே காரணத்திற்காகத்தான் இன்று வரை அந்த கட்டடம் நடைய முடியாத ஒரு சூழல் வந்து அமைஞ்சது. இது அன்னைக்கே mgr அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதே முடியாத காரணம். அது ஏன் முடியாமல் போச்சு பார்ப்போமா? சரி வாங்க, பொண்ணு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் 1952ஆம் வருடம் இயக்குனர் கே சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் வந்து தான் கிட்ட வேலை பார்த்த ஆள்களுக்காக வந்து ஒரு பாதுகாப்புக்கு ஒரு சங்கம் அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து ரொம்ப வறுமையில் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு. அப்போ துணை நடிகர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பு, அதாவது ஒரு நலச்சங்கம் வைக்கிறதுக்காக அவர் முயற்சி செஞ்சு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தன்னிடம் வேலை பார்த்து கொண்டு இருந்த தோழர் RM Somasundaram அப்படிங்கிறவரை பொறுப்பாளராக போட்டு TV Sundaram அப்படிங்கிற நண்பரை, அவர் வந்து ஃபிலிம் ப்ரொடியூசராக இது விநியோகஸ்தராக இருக்கிறாரு, அவரை வந்து தலைவராக வைத்து, நல்லா கேளுங்க, MGR, TN Sivathanu, SV Sahasranamam, friend Ramasamy, இவங்களை வச்சுக்கிட்டு அந்த அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு இந்த நோக்கம் எல்லாமே நல்ல நோக்கம், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்கிறாரு. ரைட்டா? அதில் mgr உறுப்பினராக இருக்கிறார். கே சுப்பிரமணியத்துக்கும் mgr அவர்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சில காணொலிகளில் நம்ம பேசியிருக்கிறோம். அதுகெல்லாம் இருக்கட்டும். இல்லை, அந்த நம்பிக்கையில் தான் mgr அவர் உள்ள உறுப்பினராக அவர் வந்து போடுதார். இப்போ 4 பேர் இருக்காங்களா? ஒரு வழக்கறிஞர் மூலமாக சட்டத்திட்டத்தை உருவாக்குறதுக்கு உருவாக்குறாங்களா? அதுக்கு ஒரு ஆள் தலைவர் யார் போடுறா? TV சுந்தரம்ங்கிறது. அதில் ஒரு முக்கியமான வழக்கறிஞர்களை வச்சு தான் இங்கே வந்து சட்டத்திட்டத்தை வந்து அவங்க இயக்குறாங்க. அது எந்த இடத்துல? டிவி சுந்தரம்ங்கிறது வந்து ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில் இன்றைக்கி இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுக்கிறாங்க. இதெல்லாம் நடக்கு. இப்போ எம்ஜிஆரை வந்து அந்த இடத்துக்குள்ளே போட்டவுடனே mgr என்ன செய்கிறாரு அப்படின்னா, துணை நடிகர்கள் சங்கத்தை தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு வருது இல்லையா, அதுதான் திராவிட இயக்கம் தோன்றிய ஒரு மரபு. அந்த நீட்சியில் பெயர் வச்சாரா என்னங்கிறது தெரியாது. mgr தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, தென்னிந்திய நடிகர் சங்கம் என்ற பெயர் மாற்றம் செஞ்சு அதை சொசைட்டி ஆக்ட் அடிப்படையில் வந்து பதிவு செய்கிறார். முறையாக பதிவு செஞ்சிட்டார். பதிவு செஞ்சு கையில் கொடுத்தார். சரி, இப்போ கட்டடம் கட்டணும், செயல்படணும், என்ன செய்கிறது அப்படிங்கிற பிரச்சனை வருது. திரும்பும்போது எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்டு இதில் கட்டடம் கட்டுறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, கட்டிடுவோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டால், இதுலேயும் அரசியல் இருக்கிறது தோழர்களே. 52ல் அப்போ யாருன்னா காங்கிரஸ் பீரியடு. காங்கிரஸில் அகில இந்திய தலைவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட காமராஜர் அவர்களுக்கு இருந்தது. sivajiganesan அவர்கள் காங்கிரஸ்காரர். அதுவும் போக பார்த்தீங்கன்னா ஏவிஎம் செட்டியார் இருக்கார் இல்லையா, அவர் காங்கிரஸ்காரர். இன்னொருத்தரும் நான் பேர் சொல்கிறேன், எஸ் எஸ் வாசன், ஆனந்த விகடன் நிறுவு பத்திரிகையாளர் இருக்கார் இல்லையா, அவர் காங்கிரஸ்காரர். சின்னப்பா தேவர் இருக்கார் இல்லையா, தேவர் ஃபிலிம்ஸ் தேவர், அவரும் காங்கிரஸ்கார், தீவிர காங்கிரஸ்காரர்கள். sivaji, வாசன், தேவர், ஏவிஎம் செட்டியார். எம்ஜிஆரை விட்டுட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, எம்ஜிஆரையும் விட்டுட்டாங்க. விட்டுட்டு இந்த காங்கிரஸ் நடிகர்களாக, ப்ரொடியூசர்களாக, விநியோகஸ்தர்களாக சேர்ந்து தன்னிடம் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு ஒரு சங்கம் உருவாகும். இதுதான் உண்மை. இதை யாராலும் மறுக்க முடியாது. யார் எழுதுனது யார் தெரியுமா? அதை துவக்கியதில் அந்த கட்டிடம் வாங்கினதில் முக்கியமாக இருக்கக்கூடிய வி.கே. ராமசாமி அவர்கள் பதிவு செய்கிற சுயசரிதையிலிருந்து அந்த கருத்து எடுக்கிறேன். எல்லாருக்கும் கருத்து தெரியும், ஆதாரம் இருக்காது. ஆதாரம் யூனிவர்ஸ் சேனலில் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் யூனிவர்ஸ் சேனலில் பதிவு செய்து தான் உண்மை, 100க்கு 100 உண்மை. உள்ளதை உள்ளபடி நம்ம வந்து சொல்கிறோம். சரி தோழர்களே, சரி இப்போ முடிஞ்சது. இந்த நடிகர் சங்கத்துக்கு கட்டடம் வாங்கணும், அந்த கட்டடத்தை கட்டணும்னா என்ன செய்யணும்னு சொல்லி mgr அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ mgr வந்து ஈஸியாக ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஒன்றுமில்ல தம்பி sivajiயை, அதாவது sivajiganesan அவர்களை அதை பொறுப்பாளராக போடுங்க, அதை தலைவராக போட்டு அதை வந்து செயல்படுத்த சொல்லுங்கள், அவரால் முடியும், கட்டடத்தை கட்டி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இந்த இடத்த வாங்குறாங்க. இடத்த வாங்கி கட்டும்போது இந்த செய்தியை போய் sivajiganesan அவர்கிட்ட போய் சொல்கிறது யாருன்னா வி.கே. ராமசாமி அவர்கள் தான் போய் சொல்கிறாரு. அவரும் சட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் அவர்களோட போகிறாரு. போய் இந்த மாதிரி எம்ஜிஆரை போய் பார்த்தோம், அவர் இப்படி ஒரு கருத்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, சரி mgr அண்ணனே என்னை வந்து பொறுப்பேற்று செய்ய சொல்கிறாருன்னா நான் செய்கிறேன், ஆனால் எனக்கு எந்த குறுக்கீடு வரக்கூடாது. நான் பேங்கில் லோன் வாங்குகிறேன், கட்டடத்தை கட்டுறேன், அந்த கடனை அடைக்கிற வரைக்கும் கடன் யாரும் வாங்கக்கூடாது.
அந்த தேர்தல் நடத்தக்கூடாது. அப்போ நான் தேர்தலை முடிக்கிற வரைக்கும், நீங்கள் தேர்தல் முடிஞ்சுன்னா அடுத்த நிர்வாக பொறுப்பு வரும் இல்லையா, அந்த கடன் கட்டுறதுக்கு பிரச்சனை வரும் இல்லையா, அதனால் கடன் வாங்கின கடனை அடைக்கிற வரைக்கும் சங்கத்துக்குள்ளே எந்த விதமான இடையூறோ, சொசைட்டி ஆக்ட் படி இருக்கக்கூடிய படியில் முறைப்படியான தேர்தல் நடத்தி அதை வந்து புதிய ஆள்களே தேர்ந்தெடுக்கக்கூடாது. அதுக்கு சரின்னா நான் செய்கிறேன்ட்டார். ரைட்டு, அப்படியே பண்ண சொல்லுங்கன்ட்டார். ரைட், sivajiganesan காங்கிரஸ்காரர்ல, காங்கிரஸ் ஆட்சி தானே நடக்கு, சென்ட்ரல்லையும் காங்கிரஸ் ஆட்சி தானே நடக்கு. அப்போ நேரு முதல்ல பிரதமர், இங்கே காமராஜர்லேருந்து பக்தவச்சலத்துலேருந்து ராஜாஜி அவர்கள்லேருந்து ஓமந்தூரார்லேருந்து குமாரசாமி ராஜா வரைக்கும் எல்லாம் அப்படியே இருக்கிறாங்க. ஃபுல்லாக எல்லாமே செட்டப், ஒரு செட்டப் இருக்காங்க. அப்போ இவர் என்ன சொன்னாலும் நடக்குங்கிறத தான் mgr சொல்லிட்டார். இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ mgr ஏன் அதை சொல்கிறார்? இவ்வளோ தூரம் அள்ளி அள்ளி கொடுத்த கை வந்து ஒரு கட்டடத்தை அவரால் கட்டி கொடுக்க முடியாதா? கட்டிடுவார். ஏன்னா இடத்த வாங்கினது காங்கிரஸ் நடிகர்களாக சேர்ந்து, இதுக்குள்ள உள் அரசியல் இருக்கிறது, அது ரொம்ப நுணுக்கமாக இருந்தால் தான் அது தெரியும். அதனால் mgr பின்னால் இருந்து அவர் திரைப்பட நடிகர் என்கிற முறையில் அதை வந்து பண்ணிக்கிறார், தன்னோட பங்களிப்பை மட்டும் கொடுக்குறார். சரி, இப்போ பேங்கில் போய் கடனை வாங்கியாச்சு, 22 லட்ச ரூபா கடன் வாங்குறாங்க, கட்டடத்தை கட்டிட்டாங்க, முடிஞ்சது. சரி, அதுக்கு முன்னாடி இதுக்கு உண்டான அமைப்புக்கு செயலாளர் யார், தலைவர் யார், பொருளாளர் யார்? அப்போ தலைவர் sivajiganesan அவர்கள், செயலாளர் வந்து நம்ம மேஜர் சுந்தரராஜன் அவர்கள், sivaji கணேசனோட நெருக்கமான நண்பர், நகமும் சதையுமாக இருக்கக்கூடியவர். பொருளாளராக வி.கே. ராமசாமி அவர்கள், 2 உபதலைவர்கள், 4 கமிட்டி உறுப்பினர்களை போட்டு ஆரம்பிச்சிட்டாரு. கட்டடத்தை கட்டியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த 22 லட்ச ரூபா கடனை அடைக்கணும் இல்லையா, அதை என்ன செய்யறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் முறையாக சங்கம் செயல்படும், இல்லைன்னா பொறுப்பில் இருந்து செயல்பட முடியாது. மாதம் ஆயிடுச்சுன்னா 30 நாள் ஆச்சுன்னா பேங்க்கு வட்டி கட்டணும், பேங்க்லேருந்து ஆள் வருவா, யார் பதில் சொல்கிறது? அப்போ sivajiganesan சொன்னது நடந்துச்சா? இப்போ இடைப்பட்ட தேர்தல் அப்படியே நடந்து உள்ளே போய்கிட்டு இருக்கு. அந்த இதுகளில் இப்போ ஒரு பிரச்சனை நடந்தது. சரி, ரொம்ப நாளாக கெட்டாமல் வைக்காமல் இழுத்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. இந்த கட்டத்தில் வந்து திமுக ஆட்சிக்கு வந்து, அப்புறம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த பிறகு கலைஞர் ஆட்சி தள்ளுபடி பண்ண பிறகு, அதாவது 370 அடிப்படையில் இப்போ காணாமல் பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி இன்னொரு ஆக்ட் படியில் ஆட்சியை நைட்டு தூங்கி எழுந்துச்சு ஆட்சி இருக்காது. அந்த மாதிரி ஒன்று வந்து ஆட்சியை கலைச்ச பிறகு எம்ஜிஆரே முதலமைச்சராக வந்துட்டார். முதலமைச்சராக வர்ற வரைக்கும் இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ போய் எம்ஜிஆரை பார்க்குறாங்க. எம்ஜிஆரை பார்த்த உடனே ஒரு ஈஸியான ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் 4 நகரங்களை தேர்ந்தெடுங்க, அந்த 4 நகரத்தில் வந்து நடிகர்களெல்லாம் வச்சு ஒரு சிறப்பு காட்சி நடத்துங்க, அதில் இருக்கக்கூடிய வசூலை வந்து முதலமைச்சர் நிதி திரட்டுறது அடிப்படையில் பண்ணுங்க, அரசு உங்களுக்கு எல்லா உதவியும் செய்யும், அதில் இருக்கிற வர்ற வசூலை வச்சு நடிகர் சங்க கடனை அடைச்சிருவோங்கிறார். சரின்ட்டாங்க.
sivaji பேசிய ஒத்த வார்த்தையினால் என்ன நடந்துச்சு அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். ரொம்ப முக்கியமான செய்தி. அதில் போயாச்சு, உள்ளே நடந்துச்சு. நடிகர் சங்க கூட்டம் எங்கெங்கே நடக்குது? திருநெல்வேலி, மதுரை, கோவை, சேலம் 4 இடத்துல நடக்குது. எல்லாம் நடந்து பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சு மொத்த வசூல் எவ்வளோ ஆகுதுன்னு தெரியும் தோழர்களே. மொத்தம் வந்து முதலமைச்சர் நிதிக்கு வந்து 1,80,00,000 ரூபா வசூல் வந்திருக்கு. எல்லாம் முடிஞ்சது, காசு வந்தது. இப்போ போய் இந்த கடனை 1,80,00,000 ரூபா கடன் எவ்வளவு? 22 லட்சம். மெல்ல மெல்ல வந்து அந்த கடன் வந்து நிற்கிது, கோடிகளில் வந்து நிற்கணும். இதை ஈஸியாக கடன் அடைச்சிடலான்ட்டு போகிறாங்க. இப்போ sivajiganesan ஒரு வார்த்தை பேசிடுறார். என்ன பேசினார் அதை நான் சொல்கிறேன். இப்போ VK ராமசாமியும் தன்னுடைய நண்பரை கூட்டிக்கிட்டு அவர் போய் பார்க்குறாரு. ஐயா, இவ்வளோ தூரம் பேங்கில் கடனாச்சு, நம்ம சொன்னபடி எல்லாமே நடத்தியாச்சு, முதலமைச்சர் நிதியில் வந்துச்சு 1,80,00,000, சுமார் 2 கோடிக்கிட்ட வந்திருக்குது. அதை பார்த்து முதலமைச்சர் நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கடன் அடைச்சிருவோங்கிறார். mgr மௌனம் கேட்குறார். mgr நல்லவனுக்குத்தான் நல்லவன், கெட்டவனுக்கு மோசமான கெட்டவன் அப்படிங்கிறது. mgr தன்னை எதிர்த்தவரை அழித்து விடுவார்னு சொல்லுவாங்க, தன்னை எதிர்த்தவனை அடித்து விடுவார்னு சொல்லுவாங்க, கெட்டி வச்சு அடித்த வரலாறுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் நியாயத்தின் பக்கம் நிற்பார். அவரவர்கள் பார்வையில் அவர் மேலே விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் இந்த பிரச்சனையில் அரசியல் விளையாண்டு விட்டது. அதில் தான் sivajiganesan. அப்போ sivajiganesan அவர்கள் வந்து எங்கே இருக்கிறாங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறாங்க. mgr முதலமைச்சர் ஆகிட்டார். இப்போது ஒரு பிரச்சனை, மெயின் பிரச்சனை என்ன நடக்குதுன்னா, mgr அவர்களுடைய ஆட்சியில் வந்து சாராயக்கடையை திறந்து விடக்கூடிய சூழல் வந்துருச்சு. மதுபான ஆலை திறந்து வைக்கக்கூடிய கட்டாய சூழல் வந்துருச்சு. அப்போது இந்த சைடு வந்து சத்துணவு கூடங்களும் திறந்து வச்சு அது மிக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உலக அளவில் பாராட்டப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. பக்கத்திலேயே இங்கே வந்து மது ஆலைகளை திறக்கக்கூடிய ஒரு கட்டாய சூழல் நெருக்கடி வந்துருச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் தவிர்க்க முடியலை, சரியா? அது உள்ளே வந்துருச்சு. இப்போது காங்கிரஸ் மேடையில் ஏறின sivajiganesan அவர்கள் ஒரு வார்த்தையை பேசுகிறார். என்ன பேசிட்டாரு? இங்கிட்ட ஒரு பெரிய ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நாங்கள் பொறுமையாக இருக்கணும் இல்லையா? அரசியலில் அவரவர்கள் ஒரு ஈடுபாட்டில் இருக்காங்கன்னா சில கருத்துக்களை எல்லை மீறி பேச முடியாது. எனக்கும் அப்படி ஒரு சட்டத்திட்டங்கள் உண்டு. நானும் எல்லை மீறிய பேச்சை நான் பேச மாட்டேன். ஏன்னா ஒரு இடத்துக்குள்ளே இருக்கோம்னா அந்த இடத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். இப்போ நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கும்போது என்ன பேசிட்டார் தெரியுமா? அப்பனுக்கு சாராயம் பிள்ளைக்கு சத்துணவான்னு கேட்டார் மேடையில் sivajiganesan அவர்கள். அப்போ இந்த கேள்வி யாரை பார்த்து கேட்டது மாதிரி ஆகிப்போச்சு? mgr அவர்களையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியையும் கேட்குறது மாதிரி ஆகிப்போச்சு. எந்த மேடையில்? காங்கிரஸ் மேடையில் போய் பேசிட்டார். பேசினவர் நடிகர் சங்கத்தின் தலைவராக எடுத்துக்கிட்டார், காங்கிரஸ்காரராக பேசலை. இந்த விமர்சனம் இருக்கு இல்லையா, இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பத்திரிகைகளில் தலைப்பு செய்தியை ஆக்கி பெருசாக ஆக்கிட்டாங்க. நல்லா கேட்டு பாருங்க. அப்பனுக்கு சாராயம் பிள்ளைக்கு சத்துணவாயா, இது என்னையா திட்டம் அப்படின்னு சொல்லி பேசிட்டாப்புல. இது ஒன்று. இந்த நேரத்தில் தான் VK Ramasamy mgr அவர்களை போய் பார்க்குறாங்க. இவர் நடிகர் சங்க, இவங்களுக்கெல்லாம் அரசியல் பெருசாக தெரியாது இல்லையா? sivajiக்கு நெருக்கமான நண்பர்கள். நீங்கள் இன்றைக்கும் sivajiganesan அவர்களோட படங்களை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேஜர் சுந்தர்ராஜ் இருப்பார், VK Ramasamy இருப்பார், எல்லாம் இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிற நெருக்கமான நண்பர்கள். அந்த அடிப்படையில் போய் கேட்ட உடனே mgr அவர் சொல்லியிருக்காரு, நேரடியாக தேர்தல் வச்சுருங்க, தேர்தலில் செலக்ட் பண்ணி அவங்க முதல்ல கெட்டிக்கிறட்டும், கடன் அடைக்கட்டும், அரசுலேருந்து அது பார்த்து பண்ண சொல்லுவோன்ட்டார். VK Ramasamy நடுங்கி போயிட்டாராம். அண்ணே, நம்ம இந்த மாதிரி ஏற்கனவே பேசியிருக்கோமே, நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் சொன்ன அடிப்படையில் தானே எல்லாமே நடந்தது அப்படின்ன உடனே 5 லட்சம் ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அரசு சார்பாக. 5 லட்சம் mgr கொடுத்துருக்குறாரு. mgr கொடுத்த உடனே திருப்பியும் போகிறாங்க, போய் பார்க்குறாங்க. பார்க்க உடனே கேட்டிருக்காரு, அண்ணே VK Ramasamy அவங்களை பார்த்து சொல்லியிருக்காரு, தம்பி sivaji இப்படி பேசலாமா? அது எவ்வளவு பெரிய செய்தியாக்கி எனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கமான ஒரு பேரை தம்பி உருவாக்கலாமா இப்படி? நான் தானே உங்களுக்கு சங்கம் அமைக்க சொல்கிறேன், நான் தானே அந்த சங்கத்துக்கு சொசைட்டி ஆக்ட் கொடுத்து பெயர் மாற்றினேன், தென்னிந்திய நடிகர் சங்கம்னு பெயர் மாற்றி எல்லாமே பண்ணி கொடுத்தேன், எனக்கு கட்டடம் கட்டுறதுக்கு நான் தானே ஐடியா கொடுத்தேன். அப்போது நான் எனக்கு கடன் அடைக்க தெரியாதா? ஆனால் என்னை வந்து நீங்கள் இவ்வளோ அசிங்கப்படுத்தி அண்ணன் தம்பி வந்து விமர்சனம் செய்யலாமா? அதை எப்படி எனக்கு ஏற்க முடியும்? பார்த்துங்க, நீங்கள் தேர்தலை பார்த்து உங்கள் விஷயத்தை நீங்கள் நடத்திக்கோங்கன்ட்டார். தன்னை நம்பியவர்களுக்கு உயிரையும் கொடுப்பார், தலையும் கொடுப்பார். ஆனால் தன்னை எதிர்த்தவர்களை அழித்தே விடுவார் mgr. mgr அவர்களின் ஆட்சியை அப்பனுக்கு சாராயம் பிள்ளைக்கு சத்துணவா அப்படிங்கிற கேட்ட கேள்வி இருக்குல்ல, நான் அரசு வந்து வாயிலேயே ஊற்றி விடுது எல்லாருக்கும். குடியார போய் போய் குடிக்க, அப்போ நீங்கள் நினைப்பீங்க கடை இருக்க போய் தானே போய் குடிக்கான்னு சொல்லி சொல்கிறேன். கடைகளில் விஷமும் தான் இருக்குது, விஷத்தை வாங்கி குடிச்சு எல்லாரும் செத்துருவானா? போதை கலைகிற புறம்போக்குகள் அப்படி தான் இருக்கும். அதுக்கு அரசு பொறுப்பு இருக்க முடியுமா? அப்படி இல்லைன்னா கள்ளச்சாராயத்தை வச்சு குடிக்கிட்டு அலைவாங்க. இதெல்லாம் நீங்கள் இப்படி பேசலாமான்னு சொல்லி என்ன கேட்கலாம்? நான் பொதுவான கருத்தை தான் சொல்கிறேன், அரசின் பார்வையிலிருந்து சொல்கிறேன். இது சரியா தப்பா அது வேறு விவாதம், அதுக்குள்ளே நான் வரவில்லை. ஏன்னா இந்த இதில் இருக்கக்கூடிய சம்பவத்தை பதிவு செய்கிறதுக்கு மட்டும் சொல்கிறேன். அப்போது திருப்பி எத்தனை தடவை கேட்டாலும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளவே mgr அதை மன்னிக்கவே இல்லை. என்னால் அதை மறக்கவே முடியல. இந்த விமர்சனத்தை வேண்டாம், நீங்கள் உங்கள் பிரச்சனையை உங்கள் இதோட பார்த்துக்கோங்க, அதுக்குள்ளே நான் வரமாட்டேன்ட்டாங்க. இதன் விளைவாக என்ன ஆகிப்போச்சு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்டடத்தோட கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் நடிகர்கள்ட்ட ஒவ்வொரு கோடி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு mgr அவர்களிடம் மட்டும் அன்று ஒரு நாள் போய் அவங்க பேசி இதை செய்திருந்தால் ஒரே நாளில் பிரச்சனையை முடிச்சிருப்பார். இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஆக்குனதுக்கு காரணம் புரட்சித் தலைவர் mgr அவர்களை நடிகர் திலகம் sivajiganesan பேசிய அந்த ஒரு வசனம்தான் இன்றைய நடிகர் சங்கத்தின் கேவலமான நிலைக்கும் இன்றைக்கி தான் அது உருவாகிட்டு இருக்குது. அது கூட இன்னும் எத்தனை வருஷம் அந்த கடன் அடைக்க போகிறாங்களோ அது வேறு.
பேங்கில் லோன் வாங்கி நூற்றுக்கணக்கான கோடியில் வாங்கி இப்போ கட்ட போகிறாங்க, நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் விஷயம். ஆனால் எப்படிப்பட்ட நல்ல எண்ணத்துக்கான உருவான ஒரு விஷயத்தை அரசியல் புகுந்து கெடுத்தது என்றும், தன்னை நம்பாதவர்களை, தன்னை விமர்சனம் செய்தவர்களை mgr அவர்கள் எப்படி தள்ளி நின்று போனதுன்னு, mgr தலையிடாத காரணத்தினால், எம்ஜிஆரை நம்பாத காரணத்தினால், எம்ஜிஆரை விமர்சனம் பண்ண காரணத்தினால நடிகர் சங்கத்தின் பிரச்சனை சரி இருக்கு இல்லையா? இப்போ sivajiganesan, V K. Ramasamy, major Sundararajan, இன்னும் பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் mgr முதலமைச்சரான பிறகு இருந்தாங்க இல்லையா? அவங்கெல்லாம் போட்டு அந்த கடன் அடைச்சிருக்கலாம்ல. ஏன் mgr தேவை? அதைத்தான் நம்ம சொல்கிறோம். தன் சொத்துக்களை, தான் உருவாக்கின எல்லா பொருட்களையும் அள்ளி கொடுப்பதற்கு ஒரு மனம் வேணும், ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ஒரு மனம் வேணுங்கிறதா இதில் முக்கியமாக செய்தி செய்வர்களே. நன்றி, வணக்கம்.